வணக்கம். நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை தைலாவரத்திலிருந்து பேசுகிறோம். எங்களுடைய நோக்கம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் கொடுக்க வேண்டும் தான் எல்லாருக்கும் ஆசை. பண ஆசையை விட எல்லாருக்கும் என்ன ஆசை அப்படின்னா முடி நல்லா வளரணும் அப்படின்னு தான். அந்த முடி வளர்றதுக்கே இறைவன் படைச்சிருக்கான் பாருங்கள். இதுக்கு பேர் முதியோர் கூந்தல் அப்படின்னு பேர். இந்த மூலிகைக்கு பேர் முதியோர் கூந்தல் அப்படின்னு பெயர். இதை தேங்காய் எண்ணெயில் போட்டு இது கூட வந்து வண்ணானாவரி, கரிசலாங்கண்ணி, மருதோணி இலை இதெல்லாம் போட்டு காய்ச்சி தேய்ச்சா கண் பார்வை நல்லா தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தூக்கம் வரும், பொடுகு வராது. இந்த மாதிரி இதுகளுக்கு மிக மிக ஒரு சிறந்த ஒரு மூலிகை. இதை நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்கும். இதை பயன்படுத்தலாம். மதுரையில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை சிம்மக்கல்லையும் கிடைக்கும். இதை பயன்படுத்தலாம். மிக மிக ஒரு நல்ல மருந்து. கேரளாவில் போய் பாருங்கள், டெய்லி என்ன பண்ணுவாங்க, காலையில் நல்லா தேங்காய் எண்ணெயை தேய்ச்சி பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நல்லா பெண்கள் குளிப்பாங்க. டெய்லி தலைக்கு தேய்ப்பாங்க, டெய்லி தலைக்கு குளிப்பாங்க. குளித்து ஃபேன் காற்றுல ஆற விட்டுட்டு ஃபுல்லாக சாம்பிராணி போடுவாங்க கூந்தலுக்கு. நம்ம ஊர் பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க, வாரத்துக்கு ஒரு தடவை தான் தலைக்கு குளிப்பாங்க. அப்போ பேர் கௌரியாக இருக்கும், போடுறது ஜவுரியாக இருக்கும். அப்புறம் எப்படி முடி கொட்டாதா? எங்கள் பயங்கரமான வெயில் அடிக்கி மூணு மாதம் வேப்ப மரம் பாருங்கள் என்னாகும், இலையெல்லாம் உதிரும். அதே உங்களுக்கு ஒரு மாதம் மழை பெய்யுது என்னாகும், இலையெல்லாம் வளரும். அப்போ அதுக்கு என்ன காரணம்? குளிர்ச்சி இருந்தால் முடி வளரும், சூடு இருந்தால் முடி கொட்டும். அப்போ உங்கள் உஷ்ணம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? அப்போ இந்த மாதிரி இதுகளை பயன்படுத்துங்க. பாருங்கள், அடுத்த எபிசோடு போகலாம். வணக்கம்.